Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம tenth old புக்கில் இருக்கிற இலக்கண பகுதி ஃபர்ஸ்ட் லெசன் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நீங்கள் நியூ புக்கில் இருக்கிற எல்லா இலக்கண பகுதியும் ரிவைஸ் பண்ணியிருப்பீங்க குரூப் டூ எக்ஸாமுக்கு. ஸோ ஓல்டு புக்ஸு நிறைய பேருக்கு சோர்ஸ் கிடைக்காம இருக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் அதை படிக்காமல் விட்டுருப்பீங்க. இந்த வீடியோவில் நம்ம tenth old புக்கில் ஃபர்ஸ்ட் லெசனாக இருக்கிற எழுத்து அப்படிங்கிற இலக்கண பகுதியை தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஓல்டு புக் படிக்கல அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ரிவிஷனுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இலக்கண பகுதி என்ன அப்படின்னா எழுத்து அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். எழுத்துல ஐகாரம், ஔகாரம், மகரம், ஆயுதம் இந்த நான்கு வகையான குறுக்கங்களை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது பார்க்கறதுக்கு முன்னாடி குறுக்கம் அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆயுத குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம் அப்படின்னு படிக்கிறோம். அதுல அந்த குறுக்கம் அப்படின்னா என்னன்னா தனது மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலித்தால் அதுதான் குறுக்கம். மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிப்பதே குறுக்கம் எனப்படும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதுதான் நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பார்க்க போற குறுக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐகார குறுக்கம். ஐகார குறுக்கம் அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். இங்க பாருங்க, ஐ ஐ அப்படிங்கிற எழுத்தை நீங்க தனியா சொன்னீங்க அப்படின்னா தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறையாமல் ஒலிக்கும். அதுதான் என்னன்னா ஐகார குறுக்கம். ஐயை வந்து தனியா சொல்லும் போது எந்த சொல்லுலையும் சேர்க்காம இந்த எழுத்தை தனியா பயன்படுத்தும் பொழுது தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறையாமல் ஒலிக்கும். அடுத்தது இப்ப நம்ம சொல்லுல சொல்லுக்கு முதல்லயோ இல்லை இடையில அல்லது இறுதியில ஐய வந்து நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னா அந்த இடத்துல தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவுல இருந்து குறைந்து ஒலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி குறைஞ்சு ஒலிக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஐம்பது. ஐம்பது அப்படிங்கிறதுல சொல்லுக்கு முதல்ல ஐ பயன்படுத்திருக்காங்க. அப்போ சொல்லுக்கு முதலில் ஐ வந்தால் தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து ஒன்றரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லுக்கு முதல்ல வரும்பொழுது ஐ ஆனது தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒன்றரை மாத்திரையாக ஒலிக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, தலைவன். தலைவன்ல லை ஐ வந்து இடையில வந்திருக்கு. இந்த இடத்துல ஐ வந்திருக்கு. அப்போ சொல்லுக்கு இடையில ஐகாரம் வருது அப்படின்னா தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒரு மாத்திரை அளவாக ஒலிக்கும். இதுதான் என்ன அப்படின்னா சொல்லுக்கு இடையில் வரும் ஐகாரம். அடுத்தது பாருங்க, சொல்லுக்கு இறுதியில ஐகாரம் வந்திருக்கு. கடலை. கடலை அப்படின்னும் போது நமக்கு இல்லு கூட்டல் ஐ அப்படின்னு வரும். அப்போ ஐ வந்து சொல்லுக்கு இறுதியில வந்திருக்கு. இந்த மாதிரி சொல்லுக்கு ஈற்றில் அல்லது இறுதியில ஐ வந்தது அப்படின்னா தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒரு மாத்திரை அளவாக தான் ஒலிக்கும். அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? சொல்லுக்கு முதலில் வந்தால் இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒன்றரை மாத்திரையா ஒலிக்குது. சொல்லுக்கு இடையில வரும்பொழுது தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒரு மாத்திரை அளவா ஒலிக்குது. அதே போலவே சொல்லுக்கு இறுதியில வரும்பொழுதும் இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒரு மாத்திரை அளவாக தான் ஒலிக்குது. இதுதான் என்ன அப்படின்னா ஐகார குறுக்கம்.
உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம ஸ்டேட்மெண்ட் இந்த பேராகிராஃபாக கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை நம்ம படித்து பார்ப்போம். அப்போ உங்களுக்கு நான் சொன்னதெல்லாம் ஈஸியாக புரியும். ஐ என்னும் நெட்டெழுத்தை தனியாக ஒலித்து பாருங்கள். நான் சொன்னேன் தனியாக ஒலிக்க ஒலிக்கும் போது இரண்டு மாத்திரை அளவாக ஒலிக்கும். அது தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறையாமல் ஒலிக்கும். இப்போ ஐ அப்படின்னு நம்ம தனியாக எந்த எழுத்துலையுமே சேர்க்காம எழுதும்போது சொல்லும்போது தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறையாமல் முழுமையா ஒலிக்கும், அதான் சொல்றாங்க. ஆனால் இவ்வெழுத்தை சொல்லின் முதலிலும் இடையிலும் ஈற்றிலும் வருமாறு எழுதி ஒலித்து பாருங்கள், அஃது ஒலி குறைந்து ஒலிப்பதனை உணர்வீர். அதுதான் சொல்லுக்கு முதல்ல வரும்போது எப்படி வந்தது, தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறைஞ்சு ஒன்றரை மாத்திரையை ஒலிச்சுது. அதே மாதிரி சொல்லுக்கு இடையில வரும்பொழுது தனக்குரிய இரண்டு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒரு மாத்திரையை ஒலிச்சுது. சொல்லுக்கு இறுதியில் வரும்பொழுதும் தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒரு மாத்திரை அளவாக ஒலித்தது. இதுதான் என்ன அப்படின்னா ஐகார குறுக்கம். எக்ஸாம்ல கேட்பாங்க, ஐகார குறுக்கம் சொல்லுக்கு முதலில் வரும்போது டேஷ் மாத்திரையாக ஒலிக்கும் அப்படின்னு கேட்பாங்க. ஒன்றரை மாத்திரை அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அதே மாதிரி சொல்லுக்கு இடையில அப்படின்னா ஒரு மாத்திரை, இறுதியில வரும்போது ஒரு மாத்திரை, முழுமையாக ஒலிக்கும் பொழுது இரண்டு மாத்திரை. ஸோ இதை வந்து சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லைன்னா எழுதி கூட வச்சுக்கோங்க தனியா. அடுத்தது பாருங்க ஔகார குறுக்கம். அடுத்து நம்ம பார்க்க போறது ஔகார குறுக்கம். ஔ என்னும் நெடிலெழுத்து ஐ என்னும் நெட்டெழுத்தை போலவே தனியாக உளம் ஒலிக்கும் போது இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிப்பதில்லை. இப்போ நம்ம முன்னாடி ஐகார குறுக்கத்துல ஐ பார்த்தோம். அது இதை வந்து நம்ம தனியா ஒலிக்கும் போது இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறையாம ஒலிக்குது. அதே மாதிரி ஔகார குறுக்கத்துல ஔ அப்படின்ற எழுத்தை நம்ம தனியா ஒலிக்கும் போது தனக்கு உரிய மாத்திரை அளவிலிருந்து குறையாமல் முழுமையாகவே ஒலிக்கும். இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறையாமல் முழுமையாகவே ஒலிக்கும்னு சொல்றாங்க. ஐகாரத்துக்குள்ள எப்படியோ அதே மாதிரிதான் ஔகாரம் அப்படிங்கிறது சிம்பிளா சொல்லிட்டாங்க. ஆனால் சொல்லுக்கு முதலில் மட்டும் வரும் மட்டுமே வரும் ஔகாரம் ஒன்றரை மாத்திரை அளவானதாய் குறைந்து ஒலிக்கும், அதுவே ஔகாரம் எனப்படும். ஐகார குறுக்கம் வந்து சொல்லுக்கு முதல்ல வரும், இடையில வரும், இறுதியில வரும். ஆனா ஔகார குறுக்கம் அப்படிங்கிறது சொல்லுக்கு முதலில் மட்டும்தான் வரும், இடையிலும் இறுதியிலும் வராது. சரிங்களா? இது உங்களுக்கு கிளியரா புரியுதுன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, ஔவை வவ்வால், ஔ அப்படிங்கிறது சொல்லுக்கு முதல்ல வருது. அப்போ ஒன்றரை மாத்திரையாக குறையுது. தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து ஒன்றரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். இதுதான் ஔகார குறுக்கம். இது எக்ஸாம்ல குரூப் ஃபோர்ல சாரி குரூப் டூல வந்து ஒரு தடவை கேட்டிருக்காங்க. சொல்லுக்கு இடையிலும் இறுதியிலும் எந்த குறுக்கம் வராது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஔகார குறுக்கம் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும், இம்பார்ட்டன்ட் இது. ஸோ சொல்லுக்கு முதல்ல மட்டும்தான் ஔகார குறுக்கம் வரும், இடையிலையும் இறுதியிலும் வராது. அப்படி சொல்லுக்கு முதல்ல வரும்பொழுது தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து ஒன்றரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். அதுதான் ஔகார குறுக்கம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் போயிடலாம். அடுத்தது பாருங்க மகர குறுக்கம். மகர குறுக்கம் அப்படின்னா என்னன்னா, இம் என்னும் மெய்யெழுத்து இம் அப்படிங்கிற மெய்யெழுத்து தன் மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலித்தல் மகர குறுக்கம் எனப்படும். அதனுடைய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்குது, அதுதான் என்ன அப்படின்னா மகர குறுக்கம். அதாவது இம் என்னும் மையெழுத்து செய்யுளில் தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவிலிருந்து கால் மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். இம் அப்படிங்கிற இந்த மெய்யெழுத்து அரை மாத்திரை அளவுல இருந்து கால் மாத்திரை அளவாக குறைஞ்சு ஒலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது எப்படி குறைந்து ஒலிக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாருங்க, போலும் அப்படிங்கிறது செய்யுளில் இடம்பெறும் போலும் மருளும் ஆகிய மகர ஈற்று சொற்கள் ஈற்றையல் உகரங்கெட்டு போல் மருளும் என்று ஆகி. இந்த போலும் மருளும் அப்படிங்கிறது போல் மருளும் அப்படின்னு ஆகுது. அதுக்கு அடுத்தது பாருங்க, பின் போன் மருளும் என தெரியும். இது வந்து இந்த போலும் மருளும் அப்படிங்கிற இது எப்படி தெரியுது? போன் மருளும் அப்படின்னு தெரியுது. இவ்வாறு திரியும் நகர நகரங்களின் முன்னுள்ள மகரம் தன் அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவில் ஒலிக்கும். ஒன்றும் இல்ல, சிம்பிளா புரிஞ்சுக்கோங்க. இன்னு, இந்த இன்னு வந்து அடுத்தது இந்த இன்னு, இந்த இரண்டு சுழி இன்னையும் மூன்று சுழி இன்னையும் நகரம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த நகரம் அப்படிங்கிறது சொல்லுக்கு, அதாவது இம் அதுக்கு அடுத்தது இருக்கு பாத்தீங்களா, இன்னு இம்மு. அதே மாதிரி இங்கேயும் இன்னுக்கு அடுத்ததா இம்மு இருக்கு. இந்த மாதிரி நகரத்திற்கு பின்னாடி மகரம் வந்தது அப்படின்னா தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவாக ஒலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இன்னொரு தடவை சொல்றேன் பாருங்க. இந்த போல நகரம் இன்னு இன்னு, இதை வந்து நகரம்னு சொல்றோம். நகரத்திற்கு பின்னால் மகரம் வந்தால் அந்த இடத்துல தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவாக ஒலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் என்ன அப்படின்னா மகர குறுக்கத்துல இந்த எடுத்துக்காட்டு. அடுத்தது இன்னொன்னு இருக்கு, அதையும் நம்ம பார்க்கலாம். இங்க பாருங்க, வரும் கூட்டல் வண்டி, இதையும் வந்து என்னன்னு பார்த்துடலாம். இங்க எழுதுன பாருங்க, வரும் கூட்டல் வண்டி அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இதுல நிலைமொழியோடைய இறுதியில இம்மு வந்தது அப்படின்னா அதை தொடர்ந்து வருமொழி முதல்ல வகரம் இந்த மாதிரி வா வந்தது அப்படின்னும் பொழுது தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து கால் மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். அவ்வளவுதான். நிலைமொழியோடைய இறுதியில மகரம், அதை தொடர்ந்து வருமொழி முதல்ல வகரம் வந்தது அப்படின்னா அப்போ மகரமானது தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவாக ஒலிக்கும். ஸோ இது இப்ப ஸ்டேட்மெண்ட் படி பார்க்கலாம். வரும் கூட்டல் வண்டி, வரும் வண்டி. இம் தன் அரை மாத்திரையிலிருந்து குறைந்து, இங்க இருக்கு பாருங்க இம்மு, இது வந்து தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரையாக ஒலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. கால், அதாவது கால் மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். வரும் இது மகர ஈற்று நிலைமொழி, வண்டி இது இவ் என்னும் வகர முதல் மொழி. நான் முன்னாடியே சொன்னேன், மகரம் வந்து நிலைமொழியோடைய இறுதியிலையும் வகரம் வருமொழியோடைய முதல்லையும் இருந்துச்சு அப்படின்னா தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவாக குறு ஆஹ் கால் மாத்திரை அளவாக ஒலிக்கும். அதுதான் வந்து மகர குறுக்கம்.
அடுத்தது பாருங்க, நெக்ஸ்ட் ஆயுத குறுக்கம். இது மட்டும் தான் நமக்கு கடைசியா இருக்கு. இதை முடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த நான்கு குறுக்கமுமே முடிஞ்சிடும். ஆயுத குறுக்கம் எப்படி நம்ம பிரிச்சு எழுதுறோம், இதை பார்த்துக்கோங்க, முக்கியமானது. ஆயுதம் கூட்டல் குறுக்கம் ஆயுத குறுக்கம். ஆயுதம் கூட்டல் குறுக்கம் அப்படின்னு வருது, அதுதான் ஆயுத குறுக்கம் அப்படின்னு ஆகுது. அக்கு என்னும் அக்கு என்னும் எழுத்து குறைந்து ஒலிப்பதுதான் ஆயுத குறுக்கம். ஸோ இங்க பாருங்க, கல் கூட்டல் தீது கக்ரீது. அடுத்தது அடுத்தது முள் கூட்டல் தீது முட்டீது. இதுல கல் கூட்டல் தீது அப்படின்னு சொல்லும் போது கக்ரீது. அப்போ நமக்கு அந்த அக்கு அப்படிங்கிற வார்த்தை வந்து முழுமையா ஒலிக்கல, அதனால இந்த மாதிரி கல் கூட்டல் தீது இதுல அரை மாத்திரையாக இருந்து கக்ரீது அப்படின்னு ஆகும்போது கால் மாத்திரையா குறைந்து ஒலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி முள் கூட்டல் தீது முட்டீதுன்னு மாறும்பொழுது தனக்குரிய அரை மாத்திரையாய் அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவாக ஒலிக்கும். இதுதான் என்ன அப்படின்னா ஆயுத குறுக்கம். ஸோ கல் கூட்டல் தீது அப்படின்னு சொல்லும்போது கக்ரீது அப்படின்னு ஆயுதமா மாறுது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆயுதம் வந்து முழுமையா ஒலிக்கல, கக்ரீது கக்ரீது. அப்போ அந்த அக்கு அப்படிங்கிற எழுத்து முழுமையாக ஒலிக்காமல் தனக்குரிய மாத்திரை அளவுல இருந்து குறைந்து ஒலிக்குது. இங்க அரை மாத்திரையா இருந்து இங்க வந்து கால் மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்குது. அதுதான் சொல்றாங்க. இங்க பாருங்க, இவ்வாறு திரிந்த ஆயுதம் தன் அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவாக ஒலிக்கும். அதுவே ஆயுத குறுக்கம் எனப்படும். சரி, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இதுதான் ஆயுத குறுக்கம். இங்க அரை மாத்திரை அளவா இருக்கும், இங்க கக்ரீது அப்படின்னு வரும்போது கால் மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். அதே மாதிரிதான் இங்கேயும் அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து முக்தீது அப்படின்னு சொல்லும்போது கால் மாத்திரையாக ஒலிக்கும். இதுதான் ஆயுத குறுக்கம். இப்போ நம்ம ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் நான்கு வகையான குறுக்கங்களையும் பார்த்துட்டோம். ஸோ இதில் புக் பேக்ல இருக்கிற கொஷினையும் பார்த்துடலாம் வாங்க. மாதிரி வினாக்கள். கோடிட்ட இடங்களை நிரப்புக. வளையல் இச்சொல்லில் ஐகாரம் டேஷ் மாத்திரை குறைந்து ஒலிக்கிறது. வளையல் ஐகாரம்னு கொடுத்துட்டாங்க. அப்போ வளையல் அப்படின்னும் போது இந்த இடத்துல ஐகாரம் சொல்லுக்கு இடையில வந்திருக்கு. லை ஐ அப்படிங்கிறது சொல்லுக்கு இடையில வந்திருக்கு. நம்ம முன்னாடியே பார்த்தோம், ஐ அப்படிங்கிற எழுத்தை தனியா ஒலிக்கும் போது தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து குறையாமல் இரண்டு மாத்திரையாக ஒலிக்கும். சொல்லுக்கு முதல்ல வரும்பொழுது, சொல்லுக்கு முதல்ல வந்தது அப்படின்னா ஒன்றரை மாத்திரையா ஒலிக்கும். சொல்லுக்கு இடையில வரும்பொழுது ஒரு மாத்திரையாகவும், இறுதியில் வரும்பொழுதும் ஒரு மாத்திரை அளவாகவும் ஒலிக்கும். அப்போ சொல்லுக்கு இடையில இங்க ஐ வந்திருக்கு. அப்ப இங்க பாருங்க, இடையில ஐ வந்ததுன்னா ஒரு மாத்திரை அளவாக ஒலிக்கும். ஆன்சர் ஒண்ணு. அடுத்தது ஈற்றில் ஐகாரம் குறைந்து வந்த ஈற்றில் ஐகாரம் குறைந்து வந்த சொல் டேஷ் ஆகும். ஈற்றில் ஐகாரம் குறைந்து வந்த சொல் இங்கே கொடுத்துருக்கிற மூணு ஆப்ஷன்ல எதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, வளையல், இது வராது, சொல்லுக்கு இடையில வருது. அதே மாதிரி ஐ ஐந்து அப்படின்னும் போது சொல்லுக்கு முதல்லயே ஐகாரம் வந்துருச்சு. அப்போ இங்க திண்ணை, திண்ணை இங்க பாருங்க, திண்ணை நை அப்படிங்கிறதுல ஐ சொல்லுக்கு இறுதியில இங்கதான் வந்திருக்கு. அப்போ ஆன்சர் ஒன். அடுத்தது பல் கூட்டல் தீது என்பது டேஷ் என புணரும், பக்ரீது என புணரும். ஸோ முன்னாடியே நம்ம பார்த்திருந்தோம் ஆயுத குறுக்கம்ல பல் கூட்டல் தீது இந்த மாதிரி சொல்லு, அதாவது நிலைமொழியோட இறுதியில லகரம் வரும்பொழுது இங்க தீது அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த தீதுல இருக்கிற இந்த தீ இது வந்து தகரம் அப்படின்னு சொல்லுவோம். லகரம் வந்து தகரமாக மா இந்த மாதிரி இருக்கும் பொழுது தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து என்னவாகும் அப்படின்னா பக்ரீது என்று மாறும் பொழுது ஆயுத குறுக்கமா மாறுறப்ப கால் மாத்திரை அளவாக ஒலிக்கும். அடுத்தது குறுக்கங்கள், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், அடுத்தது டேஷ் ஆயுத குறுக்கம் என நாலு வகைப்படும். நம்ம என்னென்ன குறுக்கங்கள் பார்த்தோம்? ஐகாரம், ஔகாரம், மகர குறுக்கம். அப்ப இங்க மிஸ் ஆயிருக்கு. மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என நாலு வகைப்படும். அடுத்தது பாருங்க பொறுத்துக. ஐகார குறுக்கம். ஐகார குறுக்கம் இங்க எதுன்னு பாருங்க, இதுதான் தலைவன். லை ஐ வந்து வந்திருக்கு இது சொல்லுக்கு இடையில, அப்போ இதுதான் ஆன்சர். ஔகார குறுக்கம். ஔகார குறுக்கம் அப்படின்னா வௌ, வௌல ஔ வந்திருக்கு சொல்லுக்கு முதல்ல, அப்போ இது ஔகார குறுக்கம். நெக்ஸ்ட் ஆயுத குறுக்கம். ஆயுத குறுக்கம் எங்க இருக்குன்னு பாருங்க, முக்தி, இது ஆயுத எழுத்து வந்திருக்கு, அப்போ இது ஆயுத குறுக்கம். மகர குறுக்கம் போன். ஸோ இதான் ஆன்சர். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதோட நமக்கு முடியுது. அடுத்த வீடியோல இந்த சொற்றொடர் வகைகள் அப்படின்றது இருக்கு. இதுல செய்தி தொடர், வினா தொடர், அடுத்தது உணர்ச்சி தொடர், அதுல இருந்து லாஸ்டா நேர்கூற்று, அயற்கூற்று, பொருள் மாறா எதிர்மறை தொடர், மொத்தமா பதினாறு சொற்றொடர் வகைகள் இருக்கு. நம்ம ஸ்கூல் புக்ல நியூ புக்ல பாத்தீங்க அப்படின்னா இது இருக்கு பாருங்க, தன்வினை, பிறவினை, செய்வின் சாரி நேர்கூற்று இல்ல, செய்வினை, செயற்பாட்டு வினை, செய்வினை, செயற்பாட்டு வினை, இந்த நாலு மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. ஆனா ஓல்டு புக்ல பாருங்க, கிட்டத்தட்ட பதினாறு வகையான சொற்றொடர் வகைகள் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல அதையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல நம்ம சொற்றொடர் வகைகள் அப்படிங்கிற இலக்கண பகுதியோட நெக்ஸ்ட் கிளாஸை நம்ம பார்ப்போம்.